இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித டைட்பில் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த டைட்பில்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் அயர்லாந்து நாட்டை ஆண்டு வந்த பிரைசைன் என்பவரின் இளைய மகள். இவர் அரச குடும்பத்தில் பிறந்தாலும் ஏழைகளிடம் மிகுந்த இரக்கமும் நோயாளர்களிடம் கரிசனையும் கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் வளர்ந்து பெரியவரான பின்பு ஒரு மருத்துவமனையையும் ஒரு துறவு மடமும் கட்டியெழுப்பி அவற்றின் மூலம் மக்களுக்கு சமூக பணியையும் இறைப்பணியையும் செய்து வந்தார். கிபி நானூத்தி எண்பதாம் ஆண்டு சாஜோன் என்ற இனக்குழுவினர் வேல்ஸ் நாட்டின் மீது படையெடுத்து வந்து கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களை வெட்டி வீழ்த்தினர். அவ்வேளையில் டைட்பில் கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையில் மிகவும் உறுதியாக இருந்ததால் சாஜோன் இனக்குழுவினர் இவரை இவருடைய சகோதரரோடு சேர்த்து வெட்டி கொன்றனர். இவ்வாறு டைட்பில் ஆண்டவர் இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி தன் இன்னுயிரை துறந்தார். அப்படிப்பட்ட இவரை நினைவு கூறும் நாம் கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கை தளராது வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.